இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ எது தொடர்பாக அப்படின்னா, 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்தர் காலி பணியிடங்களுக்கான கலந்தாய்வுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான மிக முக்கியமான ஒரு வீடியோ. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு குரூப் 4 தொகுதி 4 அறிக்கை எண் 7 2025. தட்டச்சர் பதவிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு நாட்கள் 22/12/2025 முதல் 26/12/2025 வரை. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே 2 வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் PCV அதுக்கு செலக்டான அனைவருமே மெமோவை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், உங்கள் கல்வி தகுதிக்கான அனைத்து சான்றிதழும் அதற்கான நகலும் இணைக்கப்படணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தேன். அதை என்னென்ன சர்டிஃபிகேட்டு என்னென்ன ஆர்டரில் வைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மெமோவை காமிச்சு தான் நீங்கள் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட டேபிள் 1, டேபிள் 2, டேபிள் 3 அப்படின்னு டேபிள் 10 வரைக்கும் இருக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தின் அடிப்படையில் காலையில் 9 மணியாக இருக்கலாம், 10 மணியாக இருக்கலாம், அல்லது மதியானம் இருக்கலாம். உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மணி மற்றும் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட டேபிள் ஆகியவற்றை அந்த மெமோவில் தான் உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு இப்போ காலையில் ஒரு 10 மணிக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 9 மணி டு 9:30க்குள்ளேயாவது TNPSC ஆஃபீஸில் போய் நீங்கள் ரீச் ஆயிடணும். இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் அப்படின்னா, உங்களுக்கு அந்த மெமோவில் தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருங்க அப்படின்னு. அதை நீங்கள் கண்டிஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஆவணங்கள் அனைத்துமே அசல் சான்றிதழ்களா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் உங்கள் அப்பாவோட நேமெல்லாம் இருக்கும். அப்போ அதில் உங்கள் அப்பாவோட நேமோட ஸ்பெல்லிங்லாம் கரெக்டாக இருக்கா, உங்கள் இனிஷியலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கும்போதும் அதுக்கு இதுக்கு எதுவும் வேரியேஷன் இருக்கக்கூடாது. இது மொதல் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டியது. புரியுதுங்களா? இப்போ என்னென்ன சான்றிதழ்கள் நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்றதையும் 22ஆம் தேதி, அதாவது ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்தருக்கான முதல் நாள் 22/12/2025 டிசம்பர் 22 நடைபெறக்கூடிய முதல் நாள் கவுன்சிலிங்கில் பங்கேற்கக்கூடிய அனைவரும் முக்கியமான ஒரு 8 துறைகள் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் சொந்த மாவட்டத்திலேயே. அப்போ அந்த சொந்த மாவட்டத்தில் என்னென்ன துறைகள் உங்களுக்கு எப்படி எப்படி கிடைக்க போகுது, என்னென்ன துறைகள் நீங்கள் எடுக்கலாம் அப்படின்றதும் அது தொடர்பான ஒரு வீடியோவும் தான் இது. இப்போ ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இப்போ நீங்கள் அந்த 22ஆம் தேதி கவுன்சிலிங்ஸ்க்கு போகும்போது உங்களுடைய டேபிள் நம்பர், உங்களுடைய டைமை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி போயிருங்க. இது பாயிண்ட் நம்பர் 1. அதுக்கடுத்து என்ன கொண்டு போகணுன்னா உங்களுக்கான மெமோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கையில் 2 வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கேட்டில் செக் பண்ணுவாங்க. அது ப்ராசஸ் முடிஞ்சோடனே கீழே பார்க்கிங்கில் என்ன செய்வாங்கன்னா டேபிள்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட டேபிளில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அது இதோட வரிசையில் தான் நடக்கும். என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய மெமோ செக் பண்ணுவாங்க. அடுத்து எஸ்எல்சி சான்றிதழ், 10ஆம் வகுப்பு மதிப்பெண்ணோட பட்டியலை செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து +2 ஹையர் செகண்டரி ஸ்கூல் சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுவாங்க. மூணாவது நீங்கள் யூஜி முடிச்சிருந்தீங்கன்னா, அதாவது பிஏ, பிஎஸ்சி, பிஇ, இன்ஜினியரிங் நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அதற்கான ஓவரால் மார்க் ஷீட் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா ஓவரால் மார்க் ஷீட் கொடுத்துருங்க. அல்லது கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா எல்லா சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு வாங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கரெக்டாக கொடுத்துருங்க. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்துல அதான் நான் தெளிவாக சொல்ல வரேன். ஓவரால் சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா, overall mark sheet, I think overall mark sheet நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த ஓவரால் மார்க் ஷீட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லை சார் நான் வந்து கிராஜுவேஷன் தான் கொடுத்துருந்தேன்னா கிராஜுவேஷன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டுமே, அதாவது டிகிரி ஓரியன்டாக எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தால் அனைத்து சர்டிஃபிகேட்டுமே எடுத்து வந்துடுங்க. புரியுதுங்களா? அடுத்து நீங்கள் பிஜி மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா எம்எஸ்சி, எம்இ, எம்பிஏ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, எம்சிஏ அப்படி மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதற்கான ஓவரால் மார்க் ஷீட்டு கிராஜுவேஷன்லாம் எடுத்து வந்துடுங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த டிசி ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுலேயும் உங்கள் அப்பாவோட நேம் மென்ஷன் ஆகிருக்கும். அதையும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ஒரு செக் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் உங்கள் அப்பாவோட நேமு தமிழ் எப்படி இருக்குது, இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பிஎஸ்டிஎம் இந்த ஆர்டரில் தான் இருக்கணும். இதில் தான் நீங்கள் முன்னுரிமை வச்சுருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு குரூப் 4ல் எல்லாருமே பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. அதில் 20% இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஆர்டரில் தான் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை, அடுத்து 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை, 9ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை, அடுத்து 11 முதல் 12 வரை. நீங்கள் இதில் எத்தனை ஸ்கூல் மாறி இருந்தாலும் அத்தனை ஸ்கூலையும் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அது உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரே ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் ஓகே. இல்லை நான் 10th வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படித்தேன், 11th 12th ஒரு ஸ்கூலில் படித்தேன்னா நீங்கள் எத்தனை விதமான ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் சரி, 1 to 12th வரைக்கும் உங்களுக்கு அது எத்தனை ஸ்கூல் நீங்கள் மாறி இருந்தாலும் அத்தனை ஸ்கூலோட நீங்கள் பிஎஸ்டிஎம் வாங்கியிருக்கணும். அது மஸ்ட்டு, மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் பிஎஸ்டிஎம் போயிருந்தீங்கன்னா அதற்கான சான்றிதழ் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா அவங்க மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி சொல்கிறேன், 1 to 5th, 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு, 9th 10th 11th 12th. நீங்கள் எத்தனை பள்ளியில் படிச்சிருந்தாலும், ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா 1 to 5th வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, 8th ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, 10th ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, 11th 12th ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க. நீங்கள் எத்தனை பள்ளிகள் நீங்கள் மாறினாலும் அதற்கான சான்றிதழ் நீங்கள் இணைக்கணும்.
அடுத்த type writing both higher certificate நீங்கள் வச்சுருக்கணும், ஷார்ட் ஹேண்ட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், இதெல்லாம் அசலும் வச்சுருக்கணும், சான்றிதழும் வச்சுருக்கணும். 2 செட்டு ஜெராக்ஸ் கையில் வச்சுக்கோங்க. இதுதான் இதற்கான ஆர்டரு, புரியுதுங்களா? 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. ஒரு ஐடி ப்ரூஃப் ஏதாவது வச்சுக்கோங்க, ஒரு ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா ஒரு ஓட்டர் ஐடி, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபும் கையில் வச்சுக்கோங்க. கேட்பாங்க. நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடித்த உடனே உங்களை கவுன்சிலிங் ஹாலுக்குள்ளே கூப்பிட்டு போவாங்க. அங்கே நல்லா கவனிச்சுப்பாங்க. ஒரு பெரிய ஸ்க்ரீன் மானிட்டர் இருக்கும். அதில் உங்கள் மாவட்டம் தொடர்பாக, அதாவது ஸ்டேட் சீனியாரிட்டியா டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியான்னு கேட்பாங்க. நீங்கள் மொதல் போங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்ஸில் என்னென்ன வேக்கண்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே கவுன்சிலிங் போகும்போது நீங்கள் எதிர்பார்க்குற அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் கண்டிப்பாக இருக்கும். அதை தான் நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு சொந்த மாவட்டத்தில் வேலை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இது பெண்களுக்கு ரொம்ப பொருந்தும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சொந்த மாவட்டம் தான் கொஞ்சம் விருப்பமாக இருக்கும். ஸோ அப்போ 22ஆம் தேதி கவுன்சிலிங் போகக்கூடியவங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொந்த மாவட்டத்தில் இருந்தால் எடுக்கணும். சொந்த மாவட்டத்தில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறை இருந்தால் நீங்கள் அதை எடுக்கலாம். அடுத்து பஞ்சாயத்து ராஜ் டவுன்ஷிப் டெவலப்மெண்ட்டு, பஞ்சாயத்து ராஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சொந்த மாவட்டத்திலே எடுக்கலாம். School education, college education, technical education, இத்தனை கேட்டகரி இருக்குது. ஸ்கூல் எஜுகேஷன் கண்டிப்பாக கிடைக்கும், காலேஜ் எஜுகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது டெக்னிக்கல், அதாவது ஐடிஐ, பாலிடெக்னிக்கு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஜூனியர் அசிஸ்டண்ட் இருப்பாங்க. அது மாதிரி டைப்பிஸ்ட்டும் போடுவாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி ஸ்கூல் எஜுகேஷன்லேயும் டைப்பிஸ்ட்டு போடுவாங்க. அப்போ இந்த மாதிரி துறைகளை நீங்கள் எடுக்கும்போது உங்கள் சொந்த மாவட்டத்திலே 200% கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நான் சொந்த மாவட்டத்தில் இருந்துக்கிறேன் அப்படின்றவங்க இத்தனை ப்ரியாரிட்டி இருக்கும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம், பஞ்சாயத்து ராஜ் எடுக்கலாம், ஸ்கூல் எஜுகேஷன், காலேஜ் எஜுகேஷன் எடுக்கலாம். அடுத்து லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டிங், ஓகேங்களா? லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டிங்கும் சொந்த மாவட்டத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அதுவும் லோக்கல் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிடபிள்யூடி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ட்ரெஷரி கிடைக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. கருவூலத்தில் அசிஸ்டண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சாரி டைப்பிஸ்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஹச்ஆர்என்சி, இந்து சமய அறநிலைத்துறையில் சொந்த மாவட்டம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வேக்கன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த 8 டிபார்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்பிளேயில் ஒரு 5 டிபார்ட்மெண்ட்டாவது இருக்கும். நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த கவுன்சிலிங் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய மானிட்டர், ஒரு பெரிய ஸ்க்ரீனு, அந்த ஸ்க்ரீனில் ப்ரொஜெக்டரில் ஓடிட்டு இருக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்டெல்லாம். உங்கள் சொந்த மாவட்டம், இப்போ நீங்கள் சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இப்படின்னு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் இருந்தாலும் சரி, உங்கள் சொந்த மாவட்டத்தில் வேக்கன்ட் இருந்தால் ஃபஸ்ட்டு அதை எடுங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு கொடுங்க. அந்த சொந்த மாவட்டத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த 8 டிபார்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா துணிஞ்சு நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த அளவு என்ன செய்வாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ரெண்டாவது உங்களுக்கு அந்த அளவு உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ்க்கும் ஸ்கோப் இருக்கும். தெளிவாக சொல்லிடுறேன். வருவாய்த்துறை, Panchayat Raj, school education, college education, Local fund auditing, commercial tax department, PWD department, treasury department, HRNC. இந்த 8ல் உங்களுக்கு தெரிஞ்ச 5 டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கும். இந்த 22ஆந்தேதி 23ஆந்தேதிக்கு அப்புறம் போகிறவங்களுக்கு தான் அதுக்கு நான் தனியாக வீடியோ கொடுக்குறேன். அந்த லாஸ்ட்டு 4 டேஸ்க்கு, அந்த லாஸ்ட்டு 3 டேஸ்க்கு அப்புறம் என்னென்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்குன்னு தொடர்பாக வீடியோ தெளிவாக வரும். Typist மற்றும் ஷார்ட்கன் போகக்கூடிய அனைத்து கவுன்சிலிங் செல்லக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.